இன்னைக்கு உலகம் முழுவதுமே அதிகமாக நம்ம பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா இன்இக்வாலிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இப்போ கவர்மெண்ட்டுக்கு பெரிய சேலஞ்ச், இந்த இன்இக்வாலிட்டியை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு சேலஞ்ச் வந்து உலக நாடுகள்ல அனைத்து நாடுகளுக்கும் இருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் வர ஆரம்பிக்குது. இந்த புதிய இந்தியா அப்படின்னு நம்ம பிரதமர் சொல்லுவது அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை உருவாக்கி அந்த வாய்ப்புகள் மூலமாக அனைவரும் சமமாக மேலே வருவதற்கு இந்த அரசு துணை நிற்கும்னு அடிக்கடி ஒரு வார்த்தையை நம்முடைய பிரதமர் பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பத்து பேர்த்துக்கு அது தவறாக இருக்கலாம், ஐம்பது பேர்த்துக்கு சரியா இருக்கலாம், ஒரு இருபது பேர் அரசு மேலே கோவப்படலாம். அந்த டெசிஷனை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பதவிக்கு நீங்கள் போய் உட்கார்றீங்க. அது நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு கோடி, நம்ம பாப்புலேஷன் நூற்றி ஐம்பது, நாற்பத்தஞ்சு கோடி லெவல் ஆகுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே குறைய ஆரம்பிக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை மக்களையும் சமாதானப்படுத்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதில் குறிப்பாக நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சியராக ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு போகிறீங்க, மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளராக இருக்கீங்க, இல்லை ஐஆர்எஸ் ஆஃபீஸரை போல ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை உருவாக்குவதற்கு பேக் போனாக நீங்கள் இருக்கீங்க. எப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட உங்கள் மைண்டை இந்த சிவில் சர்வீஸ் பரீட்சை test பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கடைசி மூன்று ஆண்டுகளாக அந்த பேப்பரை நம்ம பார்த்தோம், குழந்தைகிட்ட என்ன இன்டர்வியூ கேட்டால் கேள்விகள் கேட்டாங்கன்னு நம்ம பார்த்தாவே அந்த போர்டு பார்த்தீங்கன்னா இந்த புது இந்தியாவுக்கு உங்களால் அடாப்ட் பண்ண முடியுமான்னு செக் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? ஒரு விஷன் ஆஃப் the country உங்களுக்கு இருக்கா? எந்த நாட்டில் பணி செய்ய போகிறோன்னு உங்களுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்கா? இல்லை ப்ராடாக வந்து நான் ஏதோ பணி செய்கிறேன், வேலை செய்கிறேன், மாத சம்பளத்துக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்களா? இது அனைத்துமே இந்த விஷனை பார்க்குறாங்க, பிக் விஷன் திங்கிங் என்பதை போல. இன்னைக்கு உலகம் முழுவதுமே அதிகமாக நம்ம பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா இன்இக்வாலிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இப்போ கவர்மெண்ட்டுக்கு பெரிய சேலஞ்ச், இந்த இன்இக்வாலிட்டியை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு சேலஞ்ச் வந்து உலக நாடுகள்ல அனைத்து நாடுகளுக்கும் இருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் வர ஆரம்பிக்குது. இந்த இன்இக்வாலிட்டியில் யாருமே சமமாக இல்லை என்று பேசினோம். இப்போ ரிசர்வேஷன் சரியா தப்பா, இதை போன்ற கேள்விகள் நீங்கள் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அதிகாரிகள் அதை நீங்கள் டேக்கிள் பண்ண வேண்டி இருக்கும். ரிசர்வேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து பத்து பத்து ஆண்டுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் கான்ஸ்டியூஷனில். இன்னும் எத்தனை ஆண்டுகள் கொடுக்கணும், அவங்களை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், எவ்வளவு கம்யூனிட்டி இன்னுமே சோஷியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருக்காங்க, இந்த மாரல் கேள்விக்கெல்லாம் உங்கள் பதில் என்ன, எப்படி அதை சரி பண்ண போகிறீங்க? இன்னைக்கு ஒரே குழந்தை, நீங்கள் நாளைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸராக போய் ஒரு டிஸ்ட்ரிக்டில் உட்காரலாம், ஒரே குழந்தை ஒரு ஏழை வீட்டில் பிறக்குது, இன்னொரு குழந்தை அதே போகிற குழந்தை ஒரு பணக்கார வீட்டில் பிறக்குது. எந்த குழந்தைக்கு லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பணக்கார வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எண்பது சதவீதம் அது பணக்காரராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஏழை வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இருபது சதவீதம் அந்த குழந்தை பணக்காரனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ண போறீங்க? As as a civil service officer நீங்கள் கொண்டு வரக்கூடிய பாலிசி, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணி கவர்மெண்ட்டை நீங்கள் நட்ஜ் பண்ணி கவர்மெண்ட் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வாங்கன்னு நீங்கள் சொல்லி எப்படி இந்த ஈக்குவாலிட்டியை நீங்கள் நட்ஜ் பண்ண போறீங்க? எந்த மாரல் டெசிஷன் எடுப்பீங்க? அமெரிக்காவில் சமீபத்தில் ஒரு ஆய்வு படித்தேங்க.
குறிப்பாக வந்து சொசைட்டியில் ஹிஸ்பானிக்ஸ், பிளாக்ஸ் யாரெல்லாம் வந்து இன்கம் சேலஞ்சாக இருக்காங்களோ, அதாவது இரண்டாயிரம் மூவாயிரம் டாலருக்கு கீழே அந்த குழந்தை ஒரு காலேஜுக்குள்ளே போகுது. அந்த குழந்தை அதே காலேஜில் பெரிய பணக்காரங்க குழந்தை அதே காலேஜில் படிக்குது, மெரிட் சீட் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது கீழே பத்து பர்சன்ட்ல இருக்கக்கூடிய குழந்தை எத்தனை குழந்தை படித்து முடித்து விட்டு இருபது ஆண்டுகள் கழித்து மேலே பத்து பர்சன்ட்டுக்கு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரண்டு சதவீத குழந்தைகள் மட்டும்தான் கீழிருந்து மேலே போயிருக்காங்க. காரணம் என்னங்க? மெரிட் சிஸ்டம், ஹார்வர்டு, ஸ்டான்ஃபோர்டு, பெரிய பெரிய காலேஜ், என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எல்லாம் சமமாக உட்காந்து தான் எழுதுறாங்க. அதை எழுதினாலும் கூட அந்த குழந்தையினுடைய பேக்ரவுண்டு வேற மாதிரி இருக்குது, அப்பாவுடைய பேக்ரவுண்ட் வேற மாதிரி இருக்குது, அவங்க பழகிற குரூப் வேற மாதிரி இருக்குது, சொந்தக்காரங்க வேற மாதிரி இருக்காங்க, அவங்க நெட்வொர்க் வேற மாதிரி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் வேற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. இந்த புதிய இந்தியா அப்படின்னு நம்ம பிரதமர் சொல்லுவது அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை உருவாக்கி அந்த வாய்ப்புகள் மூலமாக அனைவரும் சமமாக மேலே வருவதற்கு இந்த அரசு துணை நிற்கும்னு அடிக்கடி ஒரு வார்த்தையை நம்முடைய பிரதமர் பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஒரு மாரல் கேள்வி. இதை நீங்க செய்ய போறீங்க. எப்படி இந்த சேலஞ்சை நீங்க அட்ரஸ் பண்ண போறீங்க? வெறும் இரண்டு சதவீதம் மட்டும்தான் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாட்டம் குவிண்டையிலிருந்து டாப் குவிண்டைலுக்கு அவங்க வர்றாங்க அப்படின்னா only two percent has jumped. Ninety eight percent அங்கேயே தான் இருக்கான், அதே இன்கம் குரூப்புக்குள்ள தான் இருக்கான். இது நீங்க அட்ரஸ் பண்ணணும். இன்னைக்கு குழந்தைங்க, உதாரணத்துக்கு நீங்க ஒரு அரசு அதிகாரியா போறீங்க, எத்தனை குழந்தைங்க டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிக்கு போய் ஒரு புக் எடுத்து படிக்கிறாங்க? யாருமே இல்லை, யாருமே இல்லை. யூடியூப்ல இருக்காங்க, வேற வேற விஷயங்கள் பார்க்குறாங்க. ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம்னு வச்சுக்கலாம், ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த அரசு லைப்ரரியில குழந்தைகளை நீங்க புக் எடுத்து படிக்க வைக்கணும், எப்படி சார் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமாக வரப்போகுது. இந்த மாதிரி கேள்வி தான் உங்களுடைய மாரல் டைலமாவை test பண்ண போகுது. அரசு லைப்ரரியை அல்லது பிரைவேட் லைப்ரரியை அல்லது காலேஜ் லைப்ரரி அல்லது ஸ்கூல் லைப்ரரியை ஒரு குழந்தையை எப்படி ஒரு புக்கை பாரோ பண்ணி வீட்டில் போய் படிக்க வைக்க போறீங்க? அமெரிக்காக்காரங்க ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டெக்ஸஸில் டல்லாஸ் அப்படிங்கிற மாநகரத்தில் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. எந்த குழந்தை அந்த பப்ளிக் லைப்ரரியில் ஒரு புக் எடுத்து படிச்சுட்டு திரும்ப அந்த புக்கை வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டாலர் கொடுப்பாங்க. ஒரு காலத்தில் பணம் கொடுத்து புக்கு வாங்கி படித்ததெல்லாம் மாறி இன்னைக்கு எக்கனாமிக் இன்சென்டிவ் ஒரு குழந்தைய டெக்ஸஸில் டல்லாஸில் சொல்கிறோம், அந்த சிட்டி முனிசிபாலிட்டி, நீ போய் ஒரு புக் எடுத்து படிச்சிரு ராஜா, படிச்சுட்டு வந்து திரும்ப லாகின் பண்ணிடு, அக்கௌண்ட்டுக்கு டூ டாலர் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் சேலஞ்ச் பண்ண போறீங்க, நீங்கள் தான் சரி பண்ணணும், இது நீங்கள் தான் சரி பண்ணணும். என்னை போன்ற அரசியல்வாதிகள் மேடையில் மைக் எடுத்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இல்லை குழந்தைங்க படிக்க மாட்டாங்க, ஸ்கூலில் வந்து the quality of learning outcomes கீழே வந்துருச்சு, முதல்ல மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து three sixty degree view point இல்லை, அடுத்த கட்ட மேன் பவர் எப்படி உருவாக்க போகிறோம்? சைனாக்காரன் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வச்சிருந்தான், அவ்வளோ வளர்ந்துட்டான். இப்போ இந்தியாவில் அதே நம்பரை நம்ம ஹிட் பண்ண போகிறோம் இன்னும் பத்து வருஷத்தில். அப்போ குவாலிட்டி மேன் பவரை நீங்கள் இன்றைக்கி ஸ்கூலில் காலேஜில் உருவாக்காமல் எப்படி அவங்க இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ பேர் வேலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியை என்னை போன்ற ஆட்கள் நாங்கள் பப்ளிக்கில் வைக்கும் பொழுது அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது. என்ன செய்ய போகிறீங்க? இந்த மாதிரி எல்லா டைலமா, எல்லா விதமான மாரல் கேள்விகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் இந்தியா மாதிரி நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மெடிக்கல் ட்ரையல்ஸ்லாம் இன்னும் வரல. நான் எதுக்கு இதை ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன்னாங்க, உங்களை திங்க் பண்ண வைக்கிறதுக்காக ஒரு பத்து கேள்விகள் உங்களுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் அதை திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஓ, இதுதான் நம்ம வேலையா, இதுதான் நம்ம டெசிஷன் எடுக்க போகிறோமா, இதுதான் நம்ம ரோலா, நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸராக அங்கே போய் ஒரு டிஸ்ட்ரிக்டில் நின்று சிஎம் வரும்பொழுதோ அமைச்சர் வரும்பொழுதோ பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணுறதுக்கு நாம இல்லை. சமுதாயத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நம்ம அரசு அதிகாரிகளாகத்தான் இந்த பரீட்சை நாம எழுதுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதை வந்து ஆணித்தரமாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நீங்க சரியான ஒரு சேர்ல கரெக்டான நபர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது நம்முடைய நாடு மாறும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லாத ஒரு மனிதன் நான். இன்னைக்கு அமெரிக்கா போயிட்டீங்கன்னா மெடிசன் ட்ரையல் நடக்குது. ஒரு மெடிசனை தயாரிக்கிறாங்க, அதை வந்து பப்ளிக் கொண்டு வரணும். அது மூணு நாலு ட்ரையல்ஸ் போகும், அனிமல் ட்ரையல்ஸ் போகணும், அப்புறம் ஒரு அப்ரூவல் போகணும், அதுக்கப்புறம் ஹியூமன் ட்ரையல்ஸ், மனுஷன் மேலேயே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது. ஒரு ஆயிரம் மனுஷனை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் அந்த மெடிசனை கொடுத்து ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாள் ரியாக்ஷனை பார்த்து எஃப்டிஏட்ட போய் அப்ரூவல் வாங்கி அந்த மெடிசன் வரும். அந்த மெடிசனை இந்தியா மாதிரி நாடுகளில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். கேன்சருக்கு ட்ரக்கு, பிபிக்கு ட்ரக்கு, லெப்டின் இப்படி தான் இருக்குது, நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அது இப்போ இந்தியாவில் ஆரம்பமாக ஆரம்பித்து விட்டது மெடிக்கல் ட்ரையல். அமெரிக்காவில் மெடிக்கல் ட்ரையலில் யார் பங்கேற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஏழை மக்கள் தான் மெடிக்கல் ட்ரையலில் பங்கேற்கிறாங்க. ஏன் பங்கேற்கிறாங்க? அந்த மெடிக்கல் ட்ரையலில் பங்கேற்றா ஆவரேஜாக ஒரு அமெரிக்கன் சிட்டிசனுக்கு அந்த கம்பெனி ஏழாயிரம் டாலர் பணம் கொடுக்குறான். அப்படின்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இன்னைக்கு அமெரிக்கன் மதிப்பில் அந்த மெடிக்கல் ட்ரையலில் அந்த ஏழைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சரிப்பா, நம்ம பாடியில் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிக்கலாம், இந்த மருந்தை சாப்பிட்டு உடம்புல ஏதாச்சும் பிரச்சனையானா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த மெடிக்கல் ட்ரையல் நம்ம பங்கேற்று நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டேட்டா அந்த கம்பெனி கொடுத்தா ஏழாயிரம் டாலர் கொடுக்கலாம், போய் பங்கேற்கலாம். இப்போ இந்தியாவில் இப்போ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. மெடிசன் ஹியூமன் ட்ரையல் இல்லாமல் நீங்கள் மார்க்கெட் கொண்டு வரவே முடியாது. அது பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆப்பிரிக்காவில் போய் பண்ணுறாங்க, அங்கே பண்ணுறாங்க, எத்தனை நாட்களுக்கு நடக்கும். இப்போ ஒரு ஏழை தான் ஏழையாக பிறந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் தன்னுடைய உடம்பிலே அந்த மருந்தை செலுத்தி அதன் மூலமாக நீங்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்றதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஒரு சமுதாயமாக உங்களதில் ஒப்புதல் இருக்கா? நீங்கள் கேட்கல, எனக்கு ஒப்புதல் இல்லை அப்படின்னு. ஒப்புதல் இல்லைன்னா என்ன நான் பண்ணுறது? ஹியூமன் ட்ரையல்ஸ் வேணும், ஹியூமன்ஸ் வேணும். எத்தனை நாளைக்கு தான் எலிக்கு ஊசி போடுவீங்க, கினியா பிக்ஸ்க்கு ஊசி போடுவீங்க? அது ஸ்டேஜ் த்ரீ ஹியூமன் ட்ரையல் பண்ணி ஆகணும். இந்த கேள்விகளை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஒரு மெடிக்கல் செக்ரட்டரியாக ஃபைல் உங்கள் முன்னாடி வந்தால் என்ன கையெழுத்து நீங்கள் போட போகிறீங்க? ஹியூமன் ட்ரையல்ஸ் அலோவ் பண்ணுவீங்களா, வேண்டான்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு கேள்விகள். உங்கள் மைண்டுங்கிறது பக்குவப்படணும். நிறைய விஷயங்கள் படிக்கணும், நிறைய விஷயங்களை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிவில் சர்வீஸுங்கிறது ஒரு சுலபமான பரீட்சை. நீங்கள் எதுக்குமே ப்ரிப்பேர் பண்ணல, வாழ்க்கைக்கு தயாராகும் பொழுது சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ங்கிறது ஜஸ்ட் அனதர் எக்ஸாம். இது புதுசாக நீங்கள் எழுதுகிற ஒரு எக்ஸாமும் கிடையாது. It's a life exam. நான் வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கேள்விகளாக உங்களை சிந்திப்பதற்காக இந்த கேள்விகளை நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லோரும் சமம் கிடையாது, இல்லை. அரசு வந்து சமமாக இருப்பதற்கு முயற்சி எடுக்கிறோம். ஒரு சமீபத்த உதாரணம், சென்னையில் நம்முடைய நர்ஸுகள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா, எங்களுடைய பணியை நீங்கள் நிரந்தரம் பண்ணணும், நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணலைன்னா எப்படி? நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க ஃபோன் பண்ணி, அது எதுக்கு சார் பிஜேபி ஆதரவு கொடுக்குறீங்க, அது என்ன காரணம், எல்லாமே எக்ஸாம் எழுதி தானே பாஸ் பண்ணோம், அந்த நர்சஸ் எல்லாம் டெம்பரரி தானே, டெம்பரரி நர்சஸ்க்கு நர்சஸ்க்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களே. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை போல் எனக்கும் ஒரு அரசியல் தலைவராக அதே மாரல் டெசிஷன் எனக்கும் இருக்கு. ஆனால் இந்த நர்சஸ் எல்லாம் ஆர்டினரி நர்ஸ் கிடையாதுங்க, ஆர்டினரி நர்சஸ் கிடையாது. இவர்கள் அனைவருமே கொரோனா காலகட்டத்தில் நாம் இறப்போம் என்று தெரிந்து பணிக்கு வந்தவர்கள், நம்பர் ஒன். இரண்டாவது, அந்த இரண்டு வருடத்துல எமோஷனல் பிசிக்கல் டேமேஜ் அவங்களுக்கு ஆயிருக்கு. அத்தனை இறப்பை போய் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுக்கு சைக்காலஜி எப்படி மாறும். வர்றாங்க, சாகுறாங்க, ஆம்புலன்ஸ்ல ஏத்துறீங்க, மயானத்துக்கு போகுது, வர்றாங்க, இறக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நம்முடைய இறப்பு என்பது குறைவாக இருந்தாலும் கூட அந்த எல்லா நர்ஸு கையிலையும் பத்து பேர் பதினஞ்சு பேர் இறந்துருப்பாங்க. இப்போ ஒரு சமுதாயமாக அந்த நர்ஸை நீங்க கைவிடுறதுன்னா அது சரியா? What is your moral call? வேற நேரத்தில் வந்த நர்ஸுகள் வேற, கொரோனா காலகட்டத்தில் வில்லிங்கா பணிக்கு வந்த நர்ஸு வேற. அப்ப நீங்க இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் ஐயாவை போல ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க, ஹெல்த் செக்ரட்டரி இல்லை மாறிட்டாங்க. அப்போ ஃபைல் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன கையெழுத்து போடுவீங்க? மினிஸ்டர் கூப்பிட்டு, சார் இது மாரல் கால் சார், ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர்த்துக்கு நாம ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துடலாம் சார் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுற அளவுக்கு உங்களுடைய மைண்டு எந்த அளவுக்கு மேம்பட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்டர்வியூ போர்டு பார்க்க போகுது. இதெல்லாம் உங்கள் முன்னாடி நான் ஜஸ்ட் கேள்வி தாங்க வைக்கிறது, எனக்கும் பதில் கிடையாது. நீங்கள் திரும்ப மைக் எடுத்தானே இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் மெடிக்கல் ட்ரையல் அலோவ் பண்ணுவீங்களா? நீங்கள் இந்த புக் எப்படி படிக்க வைப்பீங்க? No, it is a question I am asking you so that you think, ஓ இவ்வளவு காம்ப்ளெக்ஸான வேலையை நம்ம செய்ய போகிறோமா? அதனால்தான் திரும்ப திரும்ப என்னுடைய ஒரே வாதம் என்பது, ஐஏஎஸ் அதிகாரிகள் அனைவருமே தங்களுடைய வேலையை எந்த பொலிட்டிக்கல் மாஸ்டருக்கும் பயப்படாமல் கரெக்டாக செஞ்சிருந்தாங்கன்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை நாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபினாமினலாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஜெயிலுக்கு போகிறவங்களும் வருஷத்துக்கு நாம் ஐம்பது பேர்த்த பார்க்குறோம். சீனியர் செக்ரட்டரி அறுநூறு கோடி ரூபாய் சொத்து, கணவர் கைது, மனைவி கைது. அவங்க நான் போன நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம்ல கூட சொன்னேன், இந்த எத்திக்ஸ் பேப்பரில் ஆல் இந்தியா டாப்பர் பணிக்கு சேர்ந்து மூன்று ஆண்டுகளில் கைது ராஜஸ்தானில். இதெல்லாம் நம்ம பேப்பரில் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு விதத்தில் சங்கடம் ஏற்படுகிறது. அந்த பிகினர் ஸ்பிரிட் எங்கே போச்சு? எதற்காக நண்பர்கள் சிவில் சர்வீஸ் சேர்ந்து ஒரு அற்புதமான வாய்ப்பை இழக்கிறாங்க? நாட்டை மாற்றக்கூடிய அந்த தலையெழுத்து அவர்கள் கையெழுத்தில் இருக்கும் பொழுது எதற்காக செய்யல அப்படின்னு. இதை போன்ற பல வேலைகளை நீங்கள் செய்ய போகின்றீர்கள், தொடர்ந்து செய்வீர்கள். இதில் தான் மாற்றம் வருமோ தவிர மாற்றம் என்பது வேறு எங்கே இருந்தும் வரப்போவது கிடையாது.
அதிலும் இதை போகிற ரொம்ப முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுப்பீங்க. ரொம்ப முக்கியமான பிடி காட்டன் அலோவ் பண்ணுமா அலோவ் பண்ணக்கூடாதா? அதற்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்பது எக்ஸ்பேண்ட் your mind. இது ஒரு சாதாரண பரீட்சை. இந்த பரீட்சையில் இதுதான் ப்ரிஸ்கிரைப்டு டெக்ஸ்ட் புக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் இன்றைக்கி பேப்பரோட உங்களுக்குலாம் அந்த காப்பி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து எல்லா மைக்ரோ சிலபஸ் மேக்ரோ சிலபஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ரிஸ்கிரைப்டு சிலபஸில் நம்ம வந்து இதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம பாஸ் பண்ணால் போதுமா அப்படிங்கிற மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். அனைத்தையுமே விருப்பப்பட்டு கற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். என்ன விஷயம் நடந்தாலும் கூட உங்கள் மைண்ட் அது தூண்டணும். சில பேர் இப்போ எக்ஸாம் எழுதியிருக்கலாம், சில பேர் ரெண்டு அட்டம் கொடுத்துருக்கலாம், சில பேர் அடுத்த வருஷம் எழுதலாம், சில பேர் எழுதலான்னு வந்திருக்கலாம். இந்த அரங்கில் சில பேர் எட்டி பார்க்கலான்னு கூட வந்திருக்கலாம். அது ஏதோ ஒரு நடத்துகிறாங்கப்பா, உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம், நமக்கு அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் செட் ஆகுமான்னு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு கூட சில பேர் வந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை பாதையில் இருந்தாலும் கூட, நான் ஆகுவேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, நான் ஆகலாம் என்று இருந்தாலும் சரி, நான் ஆகுவேனான்னு பார்க்கறதுக்கு வந்திருக்குன்னு இருந்தாலும் சரி, எக்ஸ்பேண்ட் your mind. எல்லா விஷயங்களையும் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பி. எதையும் ஒரு சாதாரண போராட்டமாக பார்க்காதீங்க. இன்னைக்கு புதுக்கோட்டையில் இறையூரில் ஒரு கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு டேங்க்கில், ஒரு வாட்டர் டேங்க்கில் மனிதன் மனிதன் மலத்தை கலந்திருக்கின்றார்கள் என்றால் அது சாதாரண லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாக ஒரு சிவில் சர்வெண்ட் பார்க்கக்கூடாது. It's a very deep sociological problem. அதெல்லாம் தாண்டி லா அண்ட் ஆர்டர் நாலு போலீஸ்காரங்க வந்தாங்க, யாரோ ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணாங்க, சிபிசிஐடிக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. உங்கள் கேள்வி பதில்கள் அப்படி இருக்கவே கூடாது. ரொம்ப டீப் சோசியாலஜிக்கல் ப்ராப்ளம். சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இது ஏன் நடக்குது, இந்த காஸ்ட் ஃப்ராக்சர் ஃபால்ட் லைன் ஏன் இருக்கு, இதை எப்படி சரி பண்ண முடியும் என்கின்ற அளவுக்கு உங்களுடைய மைண்டு ஒரு ஒரு இஷ்யூவும் டீப்பாக போகணும். அதே போல் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் செவிலியர்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்தார்கள் என்பது செய்தி. ஆனால் சிவில் சர்வெண்ட்டுக்கிட்ட மத்திய அரசு மாநில அரசு எதிர்பார்ப்பது செய்தி துளிகளை கிடையாது, உங்களுடைய அனாலிசிஸ். எதற்கு இருந்தாங்க, ஏன் இருந்தாங்க, இதனுடைய மாரல் கால் என்ன, அரசு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர்த்துக்கு வேலை போட்டு கொடுத்தா சம்பளம் எவ்வளோ கொடுக்கணும், பென்ஷன் பெனிஃபிட்ஸ்லேருந்து எவ்வளோ பணம் வெளியே போகுது, இந்த கவர்மெண்ட் அந்த கால் எடுக்கணுமா, is it a morally justifiable call, சமுதாயத்திற்கு ஒரு கடமை இருக்கா, அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர்த்துக்கு பதில் கொடுக்க வேண்டிய கடமை சமுதாயத்துக்கு இருக்கா, இந்த கேள்விகள் நீங்கள் கேட்கணும். அதனால தான் எக்ஸ்பேண்ட் your mind என்கின்ற வார்த்தையை பார்த்தேன். எந்த கேள்வி எந்த பதிலை எங்கே நீங்கள் பார்த்தாலும் கூட கரண்ட் அஃபேர்ஸ், ஏன்னா அதுதான் உங்கள் குவாலிட்டி ஆஃப் ஆன்சர்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகும்.